விஜய் தொலைக்காட்சியில் பிக் பாஸ் இப்போ வரைக்கும் 9 சீசன்ஸ் இல்லையா? எத்தனை சீசன் வந்தாலும் ரசிகர்கள் மக்கள் மறக்காத ஒரு சீசன்னா அது சீசன் 3 தான். கவின் சாண்டியோடைய அந்த ஒரு சீசன் தான். ஸோ இப்போது கவினும் சாண்டியும் இந்த பிக் பாஸ் சீசன் 9 வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. அந்த ஒரு கோஷ், அந்த ஒரு ஜாலி, அந்த ஒரு ஃபன்ஃபில்னு வந்து அவங்க கால் பதிச்ச உடனே வந்துருச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ ரசிகர்களுக்கு திரும்பவும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரையும் பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து கமிட் ஆயிருக்காங்க. அதை வந்து ரொம்பவே ஹாப்பி நோட்டடாக வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக ரசிகர்கள் ரொம்பவே ஆவலாக இருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் சாண்டி வந்து சொல்லக்குள்ளே வந்து சொல்லியிருந்தாரு, இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டு எந்த ஒரு கெட்ட பேர் வந்துடும் அது இதுன்னு எதுவும் பயப்படாதீங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு பிரைட் ஃப்யூச்சர் இருக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு கோரியோகிராஃப் அப்படின்றத மட்டும்தான் நான் மைண்டில் வச்சுருந்தேன். ஆனால் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு நடிப்புலையும் சரி கோரியோகிராஃபிலையும் சரி நல்ல வாய்ப்பு கிடைச்சிது. அதனால் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு பிரைட் ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ இதே தான் நம்ம கவினும் வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.